நாய் குலைக்குது ப்ரோ தூரத்தில்.
எங்கள் பக்கத்தில் எதுவுமே அவ்வளோ.
ப்ரோ ப்ரோ மேலே ப்ரோ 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 யாரும் நடக்குதா ப்ரோ? ப்ரோ ப்ரோ சவுண்ட் கேக்குது ப்ரோ. ப்ரோ
இதுல கை போற மாதிரி தெரிஞ்சுடா.
ஏ வா, இது ஆமாடா. ஏய் வேண்டாம், பேக் அடிச்சிருவோம் ப்ரோ. கட் பண்ணு கட் பண்ணு கட்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
ஏன்னா தெரியுதா?
ரொம்ப நம்ம பேய் விளாக் தான் போகிறோம். எங்கன்னு பார்க்காதீங்க, அந்த ஒரு தெரி புஜங்கனூர் பள்ளி.
புஜங்கனூர் பள்ளி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தோம்னா பேய் பார்க்க போகிறோம் இப்போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆ
நாங்களும் இப்போ வரோம்.
அங்கே அங்கே போகிறோம்.
கத்தி எல்லாரும் தமிழ்ல ரவுடிதா காதலிக்க நேரம் இல்லை.
இப்போ ஸ்கூலுக்கு போக
இங்கிட்டு சீன்ல சிட்டு செவத்துல முட்டை ரோஜா
வச்சுக்கோ, வாழ்ந்துக்கோ. அண்ணா உங்களுக்கு யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரைட் ரைட். வா வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ போலாம்.
இன்னைக்கு நம்ம எங்கே வரோம்னா இந்த ஸ்கூலு புஜங்கனூர் ஸ்கூலு, மேட்டுப்பாளையம் வட்டம், கோவை மாவட்டம். குட்டி தம்பிக்கு
ஆரம்பிக்கலாம் ப்ரோ, வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ.
காமிங்க.
ப்ரோ இது இது வந்து
கத்தி எல்லாரும் தமிழ்ல ரவுடிதா.
ப்ரோ ஒரு ஒரு நிமிஷம் ப்ரோ.
ஆ
ஸ்கூலில் பல வருஷமா பேய் இருக்கிறதா சொல்கிறாங்க ப்ரோ.
இந்த ஸ்கூல் முன்னாடி சுடுகாடு தான் இந்த இடத்துல இருந்துச்சு. ஊர் மக்கள்லாம் எங்கே இருந்தாங்க கேட்டேன், பெரியவர்கிட்ட கேட்டேன் நேற்று காலேஜ் போகிற பஸ்ஸில். ஊர்லாம் அங்கே இருந்துச்சான். அந்த லைட் அடிக்கும் ப்ரோ. அங்கேயும் அங்கேருந்து ஆரம்பிச்சு. ப்ரோ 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 என்னமா தெரியும் ப்ரோ, தெரியாம வாங்க ப்ரோ.
என்ன இப்படியெல்லாம் பேச அப்படின்னா கரெக்டாக தான் புரியுதா பேசுறேன்.
அசா அசால்னா போயிட்டு இருக்கீங்க.
பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க.
ஆ ஏய் பண்ணி வீடியோடா.
என்னதுண்ணா என்னதுண்ணா
ஆ அடே அடே த்ரீ சிக்ஸ்ல அடே.
சொரியாசிஸ் நோவு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேய் பார்க்க போகிறோம்.
பேய் பார்க்க நண்பர்கள்.
பார்த்தீங்கன்னா மொட்டை பஸ்ஸா கஜினிடா கஜினிடா. இத்தனை பேர் போகிறோம்.
நம்மளுக்காக வந்து பல வருடங்களாக இந்த பெஞ்ச் இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க.
எப்படி இது வந்து ஏத்தி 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 இல்ல கொஞ்சமா ஏத்தி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ எங்கே இருக்கோம்னா
இதுல டார்ச் இல்லையாடா?
நான் இப்போ நைட்டு தான்
அரசு மேல்நிலைப்பள்ளி புஜனூரில் இருக்கோம்.
ஓ இதுல
நம்மளுக்கு வந்து இப்போ கான்டாக்டில் இருக்கிற வந்து அந்த இந்த பில்டிங்கோட ஓனர். Ah okay sir, ah okay sir, thank you sir.
வந்து இப்போ பார்க்க போகிறோன்னா ரொம்ப பா நிறைய நாட்களில் நிறைய நாளாக வந்து இங்கே பேய் இருக்குன்னு சொல்கிறாங்க.
நாங்கள் கொடுத்தா நல்லா சார், thank you thank you. என்ன
நைட்டில் வந்தால் நைட்டில் வரவே கொஞ்சம் பயப்படுறாங்க.
ஒரு மக்கள் கிட்ட ப்ரோ ப்ரோ நான் நானே ஒரு நாள் பார்த்தேன் ப்ரோ, இங்கே பேய் இருந்துச்சு ப்ரோ.
ஆமாம், ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு வந்தேன் நான்
ஆமாம் ப்ரோ.
ஆமாம், அதனால தான் இன்னைக்கு உங்கள் கூட வந்திருக்கோம்.
இல்லை நம்ம எப்படின்னா நம்ம மேட்டுப்பாளையம் ஆர்ட்ஸு காலே ஹாஸ்டல் வந்து இங்கே தான் இருக்குது.
நான் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு தண்ணி டேஸ்ட் வர அளவுக்கு மட்டும் குடிங்க. தண்ணி ரொம்ப கேட்கணும்னு அவசியம் இல்லை.
இதில் வந்து காலையில் மார்னிங் வந்து ரன்னிங் வருவாங்க.
டேஸ்ட்டை பொறுத்து.
அப்போ தான் வரும்போது பேய் இருக்கிறதா சொல்கிறாங்க.
அப்போ தான்
சரி சரி ப்ரோ.
இதை வந்து இப்போ நம்ம பேய் இருக்கா இல்லையா வந்து பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். மறக்காமல் skip பண்ணி பாருங்கள் வீடியோவை.
ப்ரோ ப்ரோ அமைதியாக bro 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 அமைதியாக ப்ரோ அமைதியாக ப்ரோ அமைதியாக ப்ரோ அமைதியாக ப்ரோ அமைதியாக ப்ரோ. Cameraman cameraman
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு லைட் ஆஃப் பண்ணுங்கள். அங்கே ஏதோ லைட் இருக்குது, அப்படியே காட்டுங்க.
light off light off light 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 off light off light off.
light off பண்ணுங்க.
Bro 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 நாய் குலைக்குது ப்ரோ தூரத்தில்.
எங்கள் பக்கத்தில் எதுவுமே அவ்வளோ வீடு இருக்காது.
இப்போ மணி பதினோரு மணி ஆகுது.
ஏன்னா
மணியை பார்த்துக்கோங்க.
மணி பதினொன்று மக்களே.
ப்ரோ ப்ரோ சைலண்ட் ஆகுங்க பேசு ப்ரோ.
யாரும் பயப்படாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த ஸ்கூல் மூடியே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஒரு பிள்ளைங்க சூசைட் பண்ணி செத்துக்கிட்டா.
எவ்வளோ கருப்பா ஓடுது பாருங்க
அங்கே போனுச்சு பாரு.
ப்ரோ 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 மேலே bro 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 bro
ஆ
bro.
Friends அங்கே எதுவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பக்கத்துலலாம் வீடு இருக்கு பாருங்க, அங்கே பாருங்க. அந்த அங்கே அங்கிட்டு கேமராமேன் ப்ரோ.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ப்ரோ இருட்டில் சரியா தெரியல ப்ரோ.
இந்த மரத்தை ஆமாம் ப்ரோ, வீட்டில் சைலண்ட்
ப்ரோ பில்டிங்கில் போதும் ப்ரோ. யார் யாரும் யாரும் ப்ரோ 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 மரத்தில் யாரும் நிற்க ப்ரோ. ப்ரோ ப்ரோ சைலண்டாக சை ப்ரோ எல்லாம் அமைதியாங்க ப்ரோ.
சைலண்டாக போகலாம். வாங்க வாங்க ப்ரோ, வாங்க.
நிறைய இருக்கிறதா சொல்றாங்க.
சைலண்டாக சைலண்டாக வாங்க.
இதுதான் பழைய பில்டிங். இந்த பில்டிங்ல போய் பார்க்கலாம்.
ப்ரோ ப்ரோ யாரும் நடக்குதா ப்ரோ?
இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் மேலே
ப்ரோ ப்ரோ சவுண்ட் கேட்குது bro. Bro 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 போயிடலாம் ப்ரோ. ஹாஸ்டல் போயிடலாம் ப்ரோ.
வேணாம் ப்ரோ, இருங்க ப்ரோ, இருங்க
இரு இரு, இன்னைக்கு வந்து பேய் இருக்கா இல்லை?
இல்லை ஹாஸ்டல் போயிடலாம்ல.
ப்ரோ.
இல்லை
ப்ரோ ப்ரோ இல்லை வாழ வா.
இல்லை ஹாஸ்டல் போயிடலாம்ல. இல்லை வேண்டாம்ல.
ஏய் இல்லை, அந்த ஜன்னலை பாருங்க.
ஏய் வேண்டாம்ல. இல்லை இல்லை உள்ளே தான் இருக்கும்ல.
ஏய் ஜன்னலை பாரு, ஜன்னலை பாரு.
இல்லை இல்லை வேண்டாம்ல. உள்ளே தான் இருக்கு, இருந்துட போதுல.
ஏய் இருக்கு, பக்கத்தில் போகணும்.
இல்லை இல்லை சரி வா, உள்ளே போய் பார்த்துக்கணும்.
ஏய் இல்லை இல்லை, ஏய் இல்லை கை போகிற மாதிரி தெரிஞ்சுடா.
ஓப்பன் ஓப்பன்ல இருக்கு.
இல்லை இல்லை, கை போகிற மாதிரி தெரிஞ்சுடா.
ஏய் வா உள்ளே போய் பார்த்துருமா என்ன இருக்குன்னு.
லாக் எடுத்துட்டோம்.
இல்லை வா உள்ளே போய் பார்ப்போம்.
நீ வாங்க உள்ள போ.
அமைதியாங்க. இல்லை யார் கத்தாதியா?
ஏய் இந்த ரூம்குள்ள தான் இருக்க மாதிரி இருக்குல்ல.
என்ன ரூம் எல்லாம் ஓப்பன்ல இருக்கு ப்ரோ.
என்ன சவுண்ட் வந்துச்சு இப்போ?
ப்ரோ ரூம்ல ஓப்பன்ல
இல்லை போலீஸ் வண்டி
போலீஸ்.
இல்லை ஆமாடா.
வாங்கடா போகலாம்.
ஏய் வேண்டாம், பேக் அடிச்சிருவோம்.
ப்ரோ
கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு.
வீடியோல
அந்த வீட்டுக்கிட்ட அந்த ஸ்கூலுக்கிட்ட போலீஸ் இந்த மாதிரி லைட்டு தெரிஞ்சது.
போலீஸ் வந்துட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் ஆச்சு.
அது வீடியோவில் த எடுத்தோமான்னு தெரில.
இந்த பில்டிங் மூடிட்டு இருக்கிறதுனால போலீஸ் பாதுகாப்பு இருக்கிறதா சொல்றாங்க.
பக்கத்தில் வீடு இருக்குங்க, யாரும் எடுத்திருந்தா கூட தெரியாது.
ஒரு அக்கா இது பண்றாங்க. நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா
ரொம்ப மோசமான ஸ்கூல் இது. வந்து பேய் நைட்ல தான்
ஒரு ஒன்பது மணிக்கு மேல
ரொம்ப மோசம்.
நைட்ல தான் அதிகமாக பேய் இருக்குன்னு சொல்றாங்க.
நீங்க இந்த ஏரியாவுக்கு வராதீங்க.
இது லொக்கேட்டா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கணுவாப்பாளையம் டு வெள்ளை மேட்டுப்பாளையம் டு வெள்ளையங்காடு போகிற ரூட்டில் கணுவாப்பாளையம் பிரிவில்
கனவாப்பாளையம் பிரிவு புஜந்தனூர்.
புஜகனூர், இந்த ஊரை புஜகனூர்னு
ஸ்கூல், புஜகனூர் ஸ்கூலு.
நீங்க இந்த ஊர் இந்த ஊருக்கார் யாராவது இந்த சேனலை
சொல்றாங்க.
அந்த எங்கள் எங்கள் ஹாஸ்டல்ல ஒரு பையன் இறந்துருக்கிறான், சூசைட் பண்ணி இறந்துட்டான்.
பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கு வந்து கமெண்ட்ல போடுங்க பேர் என்னன்ட்டு.
லவ் ஃபெயிலியர் அந்த பையனுக்கு. எங்களுக்கு எதுவும் தெரியாது.
இந்த ஹாஸ்டல் நாங்கள் தான் இருக்கோம்.
ஆனால் எங் எங்கள் ரூமில் தான் இருந்தான்னு எங்களுக்கே தெரியாது.
ஆனால் இதில் வந்து நாம இருக்கிற ரூம்ல பாத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு வருஷமா இந்த ஹாஸ்டல் மூடி இருக்கு மூடி இருக்குன்னு சொன்னாங்க.
லோக்கல் லோக்கல் கைட்ட கேட்டோம், அவங்க தான் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் இப்போதான் ரீசெண்டாக
நாங்கள் இந்த மாதிரிலாம் எங்கேயும் போனதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் விளாக்ல. சும்மா வேணால் போயிருக்கிறோம் ஊரில். இந்த ஆள் தெரியாத ஊர், ஃபஸ்ட் டைம்.
ப்ரோ ப்ரோ நாளைக்கு அங்கே போகணும் ப்ரோ. அந்த டிஆர்ஜி ஸ்கூல்
நாளைக்கு வந்து
டிஆர்ஜி
டிஆர்ஜி
இன்னொரு ஸ்கூல்
ஸ்கூலில்
ஸ்கூல் தொடரும்.
பக்கத்து பக்கத்துல இன்னொரு டிஆர்ஜி.
அங்கே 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 நாய்களும் இருக்கு.
அது வந்து இது வந்து இது கவர்மெண்ட் ஸ்கூலு, அது வந்து தனியார் ஸ்கூலுன்னு சொல்கிறாங்க.
கவர்மெண்ட் கட்டிடம் உங்களுக்கே தெரியும்.
அதுலேயும் பேய் இருக்குன்னு சொல்கிறாங்க.
கவர்மெண்ட் கட்டினா நரபலி கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப இது இந்த இடத்துல சுடுகாடு இருந்துச்சுன்னா
ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து இந்த இடத்துல சுடுகாடு இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஏய் லைட் அடிக்கிறாங்கடா, லைட் அடிக்கிறாங்க.
பெரியவர் சொன்னாங்க.
மாவட்டத்தோட இந்த பில்டிங் வந்து இந்த காம்பவுண்ட் இடிஞ்சிருக்கிறதா சொல்றாங்க.
இங்கே அப்போ தான் மேட்டுப்பாளையம் இந்த புலி வந்துச்சுன்னு ஒரு இது லீக் ஆச்சு. அப்போ தான் நல்ல காற்று எடுத்து பாருங்க. மழை இந்த ஊரில் மட்டும்தான் சரியான மழை பெஞ்சுது.
அன்னைக்கு கூட
ஆனா அந்த மழையால மட்டும் இது இடியல.
நம்ம தென் மாவட்டத்தில் எல்லாம் வட மாவட்டத்துலேயும் சரியான மழை. திருவண்ணாமலை கேள்விப்பட்டிருப்பீங்க, திருவண்ணாமலை, சென்னை, இந்த ஊர்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கா, இங்கேயும் மழை பெஞ்சுது.
கிருஷ்ணகிரி தருமபுரியில கூட அன்னைக்கு ஃபுல் மழை ப்ரோ.
ஆ சரியான மழை. பெங்களூர் ஒட்டி மழை, அந்த பார்டரில் மழை, இங்கேயும் சரியான மழை, காற்று, புயல்.
ஆமா,
அதில் இந்த கவர்மெண்ட் பில்டிங் உங்களுக்கு சொல்ல வேணாம் எப்படி இருக்குன்ட்டு.
அது ஒரு வாரம் ஒரு வாரம் லீவ் விட்டாங்க.
அதே மாதிரி தான் இது ரொம்ப வருஷமா இருக்கு. நாங்கள் அந்த பில்டிங் ஜெயலலிதா பீரியடுல இருந்து இருக்கு. இது காம்பவுண்ட் விழுந்து, ஏன்னா அதுக்கும் வயசாகாதா, ஜெயலலிதாவே சேர்த்துட்டாங்க.
இது என்- இது என்ன காரணம்னா இந்த ஸ்கூல்ல வந்து முக்கியமா பேய் இருக்கு.
இது எப்படி இருக்கும்? இதுக்கும் வயசாச்சு, இதுவும் போயிடுச்சு. ஆனால் நாங்கள் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு
கேட்டு பார்த்தோம்
வந்து ப்ரோ மனு மனு
நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஸ்கூலில் நாங்கள் வந்ததுலேருந்து நிறைய சம்பவம் நடந்துருச்சு.
ப்ரோ, பாக்குறோம் சொல்றேன், இந்த இந்த ஊர்
நெக்ஸ்ட்.
பா
பொதுமக்களுக்கு கேட்டு பார்த்தோம், இந்த ஸ்கூல்ல பேய் இருக்கிறதா சொல்றாங்க.
ஸ்கூலில் மட்டும் இல்லை, எங்கள் ஹாஸ்டல்லே ஒரு ஏதோ மர்மமான சவுண்டுலாம் வருது.
ஹாஸ்டல்ல
ஒரு ஒரு நாள் நான் பார்த்தேன் ப்ரோ, உண்மையா பார்த்தேன் ப்ரோ,
நைட்டு ரெண்டு மணிக்கு மேல சவுண்டு வித்தியாசமா அழுற
பார்த்தீங்களா?
பார்த்தேன் ப்ரோ.
மாதிரி சவுண்ட் எல்லாம் வருது.
அன்னைக்கு இருந்து நான் வெளியே வர ஒண்ணு கூட வர மாட்டேன்.
ஆ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஹாஸ்டல் தான், நம்ம ஹாஸ்டலே நம்மளுக்கு சேஃப்டி இல்லை.
ஆமா,
பத்து மணிக்கு மேலே யார் வெளியே வந்து கேட்டை பார்த்தீங்கனாலே மிரண்டுருவீங்க.
கேட்டு கூட பாலடிஞ்சு
பில்டிங் முக்கியமா எங்க ஹாஸ்டல்ல பாருங்க எப்படி இருக்கு. நீங்களே அப்படியே இது வித்தியாசமா இருக்கும்.
பேய் வீடு மாதிரி தாங்க இருக்கு.
போய் வீடு மாதிரி தான் இருக்கும்.
யமன் யமன் மாதிரி காட்சி அளிக்குது பாருங்க.
பழைய காலத்துல கட்டின கோட்டை மாதிரி இருக்கும்.
சரி, அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ சந்திப்போம்.
அடுத்த வீடியோ சந்திப்போம். இதோட உங்களோட இணைந்திருப்பது உங்களது ஹாஸ்டல் பாய்ஸ்.
மறக்காம சப்ஸ்கிரைப். முக்கியமா மறக்காம மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் தொடர்ந்து வீடியோ வர இன்ஸ்டாலையும் நாங்கள் பேஜ்
மேலும் உங்களுக்கு நிறைய வீடியோ காத்திருக்கு.
டெய்லியும் தொடர்ந்து வீடியோ வரும் உங்களுக்காக.
வச்சிருக்கோம். இன்ஸ்டால பேஜ் ஓப்பன் பண்ணோடனே அதே சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
உங்களுக்காக.
வணக்கம்.